சத்தியமும் நல்லொழுக்கமும் வலுவிழக்கும் போதெல்லாம் அவசியமான சீர்திருத்தங்களைச் செய்தும் பக்தி மார்க்கத்தில் மக்களைச் செலுத்தவும் பல மகான்கள் தோன்றினர். அம்முறையில் ஆங்கிலேயர்களின் ஆதிக்கம் அதிகமிருந்த கிபி 19ஆம் நூற்றாண்டில் ஆரிய சமாஜ பிரம்ம சமாஜ தாபகர்கள், சமரச வேதாந்த செந்நெறி பரப்பிய ஸ்ரீ ராமகிருஷ்ண விவேகானந்த யோகிகள், சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை நிறுவிய ராமலிங்க சுவாமிகள், உலககுரு இமயஜோதி சுவாமி சிவானந்த சரஸ்வதி முதலியோர் தோன்றினர். இதே நூற்றாண்டில் 1853ஆம் ஆண்டில்தான் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளும் அவதரித்தார்கள். சுவாமிகளை நேரில் தரிசிக்கும் பேறு பெற்றவர்களில் சிலர் குருநாதரைக் கண்டு அவர்களது சரித்திரத்தை விரிவாக எழுதப்பட வேண்டும் என்று பலமுறை விண்ணப்பம் செய்தனர். அது ஒரு ஆடம்பர செலவாகும் என்று கூறி சுவாமிகள் மறுத்து கொண்டே வந்தார். பொய்யை பெரிதும் வெறுக்கும் சுவாமிகளது சரித்திரத்திலும் பிற்காலத்தில் பொய்யும் கற்பனையும் கலந்துவிடக்கூடுமே என்ற அச்சத்தை அந்த சீடர்கள் தெரிவித்தபோது சுவாமிகள் ஒரு நிபந்தனையுடன் சரித்திர விவரம் தெரிவிக்க ஒத்துக்கொண்டார். அந்த நிபந்தனை என்னவென்றால், இச்சரிதம் தமது காலத்திற்கு பிறகுதான் வெளியிடப்பட வேண்டும் என்பதாகும். அதற்கு இணங்கி அச்சீடர்கள் சுவாமிகளிடம் பலமுறை சென்று கேட்டறிந்தவற்றிலிருந்து குறிப்புகளை எடுத்து வைத்து எழுதி கொண்டனர். இவற்றையும் சுவாமிகள் அருளியுள்ள நூல்களையும் ஆதாரமாக கொண்டு ஒரு சரித்திர நூல் உருவாகி வந்தது. அந்த நூலில் சுவாமிகள் மகாசமாதி அடைந்த நிகழ்ச்சிக்கு முற்பட்ட பகுதிகள் யாவும் சுவாமிகளின் கையாலேயே திருத்தம் செய்யப்பட்டவையாகும். இந்த நூல் 1929ஆம் வருடம் ஜூன் மாதத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் பாம்பன் சுவாமிகளைப் பற்றி கூறப்பட்டுள்ள அரிய சம்பவங்களையும் உண்மை நிகழ்ச்சிகளையும் இந்த பதிவில் பார்க்கலாம். ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகளின் ஊர் பாம்பன். தந்தையார் சாத்தப்ப பிள்ளை, தாயார் செங்கமலத்தம்மாள். சுவாமிகள் அவதரித்தது தாயார் ஊராகிய ராமேஸ்வரத்தில். பெற்றோர் அவருக்கு சூட்டிய பெயர் அப்பாவு. முதலில் சுவாமிகள் முனியாண்டி பிள்ளை என்பவரிடம் தமிழ் கற்று வந்தார். பிறகு ஒரு கிறிஸ்துவ பள்ளியில் சேர்ந்து படித்தார். சிறு வயது முதலே அறிவும் ஒழுக்கமும் ஆண்டவன்பால் பக்தியும் கொண்டவராக விளங்கினார். மசூதியையோ மாதா கோவிலையோ காண நேரிடும் போதெல்லாம் அவற்றையும் வணங்கி செல்லும் பரந்த நோக்கமும் அவருக்கு இருந்தது. பாடசாலையை விட்டு நீங்கும் முன்பே தேவராய சுவாமிகள் பாடிய கந்தசஷ்டி கவசத்தை நாள்தோறும் 36 முறை ஓதி வந்தவருக்கு ஒரு நாள் தாமும் முருகப்பெருமானை பற்றி பாட வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. உடனே முருகன் அருளால் கங்கை சடையில் பறித்து எனும் சொற்றொடரும் எழுந்தது. தடை சிறிதுமின்றி பனையொலியில் ஒரு பாடலை எழுதி முடித்தார். அது முதல் நாள்தோறும் ஒரு பாடல் பாடும் நியமத்தை மேற்கொண்டார். பின்பு தம் தந்தையாரின் நண்பராகிய சேதுமாதவ ஐயரிடம் சடாட்சர மந்திர உபதேசம் பெற்றார். அவர் ஆணைப்படி வடமொழியும் கற்றுக்கொண்டார். சித்தர் நூல்களையும் ஆராய்ந்தார். 1893 சுவாமிகள் திருவனந்தபுரத்தில் ஒரு அன்பர் வீட்டின் மேன்மாடியில் தனித்திருந்து 22 நாட்களில் யாப்பிலக்கணத்தை கற்றுணர்ந்தார். உடனே பல்சந்த பரிமளம் எனும் நூலையும் பாடினார்.
சுவாமிகளின் அறிவாற்றல், முருக பக்தி முதலிய பண்புகளை அறிந்த சேஷக்கிரியர் எனும் அந்தணர் சுவாமிகளுக்கு குமரகுருதாசர் என்னும் பெயரை சூட்டினார். அதுவே பின்பு பலராலும் போற்றி வழங்கப்படுவதாயிற்று. ஆர்வத்துடன் முருகனை வழிபட்டு வருகையில் சுவாமிகளுக்கு துறவில் நாட்டம் எழுந்தது. திருமணம் செய்து வைக்க பெற்றோர்கள் முயன்றபோது 25 வயது வரையில் மறுத்து வந்தார். பிறகு தமது மந்திர குருவானவர் தனக்கு உறுதியாக இட்ட கட்டளையை ஏற்று 1878 காளிமுத்தம்மாள் என்னும் அம்மையாரை திருமணம் செய்து கொண்டார். 2 ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தன. சுவாமிகள் இல்லறத்தை நல்லறமாக சுமார் 17 ஆண்டுகள் நடத்தினார். எனினும் சுவாமியின் மனம் துறவரத்தையே நாடிக்கொண்டிருந்தது. அடிக்கடி தலையாத்திரை செய்து ஆங்காங்குள்ள முருகப்பெருமானை பாடி வந்தார். குடும்ப வாழ்க்கை முடியும் முன்பே சுவாமிகள் உப்பையும் புளியையும் நீக்கிவிட்டார். நாளுக்கு ஒருமுறை உச்சி பொழுதில் மட்டும் உணவு உட்கொள்ளும் விரதத்தை மேற்கொண்டிருந்தார். இந்த நியதி சுவாமிகள் ஆயுட்காலம் முழுவதும் காப்பாற்றப்பட்டு வந்தது. கடவுளை நேரில் காண வேண்டும் என்ற ஆவல் சுவாமிகளுக்கு நாள்தோறும் பெருகியது. கடும் தவ நெறியில் உறைந்து நின்று நேராய் முருகப்பெருமானிடம் இருந்தே உபதேசம் பெற வேண்டும் என்ற உறுதி பிறந்தது. 1894ஆம் ஆண்டில் பிறப்பன் வலசை என்னும் கிராமத்தில் மயான வெளியில் 35 நாட்கள் சுவாமிகள் நிஷ்டையில் அமர்ந்தார். பல சோதனைகள் நிகழ்ந்தன. 6ஆம் நாள் மனம் அடங்கிற்று. 7ஆம் நாள் அவர் நாடிய உபதேசமும் கிடைத்தது. அதன்படி சிவயோகத்தில் அமர்ந்திருந்தவர் 35ஆம் நாள் முருகனின் ஆணைப்படி வெளியே வந்தார். இந்த அரிய அனுபவங்கள் யாவும் சுவாமிகளின் பாடல்களிலேயே விளக்கமாக தரப்பட்டுள்ளன. பின்பு சுவாமிகள் பாம்பனுக்கு திரும்ப வந்து மௌன நிலையிலேயே இருந்தார். பல பாடல்களையும் அருளிச் செய்தார். 1895 இல்லற வாழ்க்கையில் இருந்து விலகிவிட்டார். வாணிபத்தில் ஈட்டிய பெரும் செல்வம், மனைவி, மக்கள் என அனைத்தையும் துறந்துவிட்டார். தாம் வாழ்ந்த பகுதியை விட்டும் புறப்பட்டார். பின்பு தான் உயிரோடு இருக்கும் வரை அந்த பகுதியின் எல்லையில் சுவாமிகள் கால் வைக்கவில்லை. தனது மனைவியாரையும் அந்த எல்லையை தாண்டி வெளியே வரக்கூடாது என்றும் விதித்திருந்தார். பின்னர் முருகனின் திருவருளால் சுவாமிகள் மதுரை முதலிய சிவதலங்களுக்கு தனியாக யாத்திரை செய்துவிட்டு முதல் முறையாக சென்னைக்கு போக ரயிலில் புறப்பட்டார். அன்று இரவே சென்னை வைத்தியநாத முதலியார் தெரு 41ஆம் எண்ணுள்ள இல்லத்தில் வசித்து வந்த முருகபக்தை மூதாட்டி ஒருவருக்கு சுவாமிகளின் வருகை கனவில் அறிவிக்கப்பட்டது. மறுநாள் காலை சுவாமிகள் எழும்பூர் ரயில் நிலையத்தில் வந்து இறங்கியதும் ஒரு துறவி இவரை சந்தித்து பேசி தம்முடன் அழைத்து கொண்டு போய் மேலே சொன்ன அம்மையார் இல்லத்தில் சேர்த்ததும் மறைந்து விட்டார். அம்மையார் தனது கனவில் தோன்றிய தவசி இவரே என்று தெரிந்து கொண்டு சுவாமிகளை பக்தியுடன் பணித்து வரவேற்று அவர்களை தம் இல்லத்தின் மேல்மாடியில் தங்க வைத்தார். சுவாமிகளின் கடும் துறவு நிலை மற்றும் உணவு நியமம் இவற்றை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற முறையில் பணிவிடை செய்து வந்தார்.
1296 சுவாமிகள் மீண்டும் தல யாத்திரைக்கு புறப்பட்டு சிதம்பரத்தை அடுத்த குயவன்பேட்டையில் திரு முத்துகிருஷ்ண நாயுடுவின் உபசரிப்பை பெற்று மௌன நிலையில் இருந்தார்கள். அங்குதான் பரிபூரண தகராலயம் எனும் நூலை இயற்றினார். இந்த நூலில்தான் முருகப்பெருமான் தமக்கு ஒரு சொல்லில் உணர்த்திய உபதேச பொருளை விரிவாக விளக்கியுள்ளார். பின்பு சுவாமிகள் இவ்வூரில் இருந்து புறப்பட்டு குடந்தை, சுவாமிமலை முதலிய தலங்களுக்குச் சென்று வழிபட்டு மீண்டும் சிதம்பரத்தை அடுத்துள்ள பேட்டையில் தங்கி திருப்பா எனும் நூலை இயற்றி வந்தார்கள். முருகனின் திருவானைப்படியே சுவாமிகள் தனது தவ வாழ்க்கையை நடத்தி வந்தார்கள். துறவு நடையும் கரையான் பொய்ப்பில் என்று தமது ஞான வாக்கியம் எனும் நூலிலும் குறித்து வைத்துள்ளார்கள். சுவாமிகளின் வாழ்க்கையில் ஜீவகாருண்ய பண்பு அமைந்திருந்ததற்குச் சான்றாக ஒரு நிகழ்ச்சியை பார்க்கலாம். திருநெல்வேலியைச் சார்ந்த சிக்கனரசன் கிராமத்தில் ஒரு அன்பர் வீட்டில் சுவாமிகள் தங்கியிருந்தபோது ஒரு பகலில் மூட்டை பூச்சி ஒன்று வெளியே விரைந்து வந்து சென்றது. சுவாமிகள் அங்கிருந்த சிறுவனை நோக்கி அதை பிடித்து வெளியே கொண்டு போய் விட்டுவிடுமாறு பணித்தார். ஆனால் அந்த சிறுவன் அதனை நசுக்கி கொன்று விட்டான். இதனை கண்டதும் சுவாமிகளின் மனம் துடித்தது. சிறுவனை கண்டித்தார். நான் உணவு உட்கொள்ள மாட்டேன், நீ போ என்று பணித்துவிட்டு வருத்தத்தோடு இருந்தார். வீட்டில் உள்ளவர்கள் யாவரும் சுவாமிகளைக் கண்டு வணங்கி சிறுவன் செய்த குற்றத்தை மன்னித்து உணவு உட்கொள்ள வரவேண்டும் என்று வேண்டினர். இலவு ஏற்பட்டுள்ளது, இப்பொழுது உணவு உட்கொள்ளக்கூடாது, நாளைக்கு கூடும் என்று கூறி பால் மட்டும் அன்று மாலையில் அருந்தி மறுநாள் உச்சிப்பொழுதில்தான் தனது உணவை உண்டார். எவ்வுயிரும் என்னுயிர் போல் எண்ணி இறங்கவும் நின் தெய்வ அருட்கருணை செய்யாய் பராபரமே என்ற தாயுமானவர் வேட்கைக்கு இணங்கவே வாழ்ந்தவர் நம் சுவாமிகள். பின்பு சுவாமிகள் சிதம்பரத்துக்கு திரும்பி முருகனின் திருவானைப்படி மீண்டும் சென்னையை அடைந்தார்கள். திருவொற்றியூர், திருமயிலை, திருப்போரூர், திருத்தணிகை முதலிய தலங்களுக்கு பலமுறை சென்று வழிபட்டு வந்தார்கள். பின்பு 1902ஆம் ஆண்டு காசி யாத்திரை செய்தார்கள். ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகள் மடத்தில் தங்கியிருந்தபோது அங்கிருந்த சாது வயோதிகர் ஒருவர் இரண்டு புதிய காஷாய வஸ்திரங்கள், அதாவது காவி வஸ்திரங்களை கொண்டு வந்து சுவாமிகளுக்கு அணிவித்து இது திருவருள் தூண்டுதலால் நிகழ்ந்தது என்று தெரிவித்தார். அன்று முதல் நம் சுவாமிகள் காவியாடை தரித்து வரலானார். இச்சம்பவம் குறித்து சுவாமிகள் பாடிய காசி யாத்திரை என்னும் நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவாமிகள் சென்னைக்கு திரும்பிய பின் மேலும் பல அன்பர்கள் சீடரானர். அக்காலத்தில்தான் சுவாமிகள் குமரவேல் பதிற்று பத்தந்தாதி எனும் மிக உருக்கமான நூலை பாடியுள்ளார். சுவாமிகள் சென்னைக்கு திரும்பிய பின் திருவாளர் சின்னசாமி சோதிடர் என்ற அன்பர் இல்லத்தில் பல ஆண்டுகள் சாந்தியுடன் தங்கியிருந்தார்கள். தமிழ் சான்றோர் திருவி கல்யாண சுந்தரம் முதலியோரின் வேண்டுகோளுக்கு இணங்கி சுவாமிகள் சென்னை ராயப்பேட்டைக்கு வந்து ஸ்ரீ பாலசுப்பிரமணிய பக்தஜன சபைக்கு 1915 அடிக்கல் நாட்டினார்கள். சில ஆண்டுகள் கழித்து இச்சபையில் சைவ மகிமை என்னும் பொருள் பற்றி ஒரு அரிய சொற்பொழிவும் ஆற்றியுள்ளார்கள்.
தொடர்ந்து பல அரிய செய்யுள் நூல்களையும் வசன நூல்களையும் சுவாமிகள் இயற்றி வந்தார்கள். தாம் பாடிய பதிகங்களின் இறுதிப்பாட்டில் அருணகிரிநாதரை குறிப்பிடும் ஒரு நியமத்தை சுவாமிகள் வைத்துக் கொண்டிருந்தார்கள். தமிழகத்தில் அருணகிரிநாதருக்கு குருபூஜை முறையாக கொண்டாடப்படாததைக் கண்டு சுவாமிகள் உத்தராயணத்தில் 6வது பௌர்ணமி நாளில் தவறாது அதை நடத்தி வரும்படி தமது சீடர்களுக்கு கட்டளையிட்டார்கள். முதல் குருபூஜை சென்னை புதுப்பாக்கம் ஸ்ரீ சிவசுப்பிரமணிய பக்தஜன சபையில் 1918 சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமது இன்றைய சீடர்களுக்கும் பிற்காலத்தில் சீடராக கூடியவர்களுக்கும் பயன்படும் கருத்துடன் சுவாமிகள் மகா தேஜோமண்டல சபை என்னும் ஒரு ஸ்தாபனத்தை நிறுவினார்கள். அதன் இயல்பை சுவாமிகள் பின்வருமாறு கூறியுள்ளார்கள். அளவில்லா தேஜோமண்டல இறைவனை ஆச்சாரத்தோடும் அன்போடும் வழிபடும் அடியார் அனைவரும் எந்த தேசத்தவராய் எக்குலத்தவராய் இருப்பினும் அவர் தேஜோ மண்டலத்தார். இங்கு இறைவனையே என்பது முருகக்கடவுள் ஒருவனையே குறிக்கும். 1928ஆம் ஆண்டு மே மாதத்தில் கோடை வெப்பம் தாங்காமல் சுவாமிகள் பெங்களூருக்கு சென்று சில காலம் தங்கியிருந்து திரும்பவும் ஜூலை மாதம் சென்னைக்கு திரும்பிவிட்டார்கள். அதன் பின்னர் அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அன்னத்தை அறவே நீத்தார்கள். ஆயினும் கந்தமகா சஷ்டி விரதத்தையும் மயூர வாகன சேவ விழாவையும் மகா சிவராத்திரி பூஜையையும் மிக சிறப்பாக கொண்டாடினார்கள். பின்னர் வைகாசி 2ஆம் தேதி தமது பெரிய சீடராகிய சின்னசாமி சோதிடரை அறிவித்து தன் சமாதிக்காக திருவான்மியூரில் நிலமொன்றை விரைவாக பார்த்து வாங்குமாறு பணித்தார்கள். பிறகு ஒரு நாள் இரவு தம் அருகில் இருந்த சீடர்களை நோக்கி, மயூர வாகன சேவா விழாவை விடாது நடத்தி வாருங்கள், என்னுடைய உடலை திருவான்மியூரில் சேர்த்து விடுங்கள் என்றார்கள். அதன்படி 30/5/1929 காலை 7:15 மணிக்கு யாவரும் அறியவே சுவாமிகள் சுவாசத்தை உள்ளே கிழித்தார்கள். ஆனால் அது வெளியே வராமல் அகத்துக்குள்ளேயே அடங்கிற்று. சுவாமிகள் அடங்கியது சுக்ல வருஷ வைகாசி மாத அமரபக்ஷத்து சஷ்டி திதியும் அவிட்ட நட்சத்திரமும் கூடிய சுபவேளையில். மறுநாள் 31/5/1929 வெள்ளிக்கிழமை காலை 8:15 மணிக்கு திருவான்மியூர் சேர்ந்து சமாதி நிலையத்தில் அமர்ந்து அருளினார்கள். அந்த சமாதி கோயிலில் அவருடைய இறைவனாகிய முருகப்பெருமானுக்கும் அவருக்கும் நித்திய வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. சுவாமிகள் மீது திருவிக்கா முதலிய அறிஞர்களும் சில ஸ்தோத்திரங்களை பாடியுள்ளனர். அதில் ஒன்று, பாம்பெனினும் பதிமுளைத்த பவளக்குன்றே, பழம்பாண்டித் தமிழ் பொழிலே, பண்பாரில்லா தீம்பயிரே, அன்புகொளி திரையை, தெய்வத்திறங்கண்ட அறநிலையே, செகத்திலுற்ற கூம்பலரை எழுகுதிரே, குழந்தை வேலன் குகநெறியே, நெறி நின்ற குருவே, நீதி ஓம்புக வென்றுரை தொழுகி, உலகில் வாழ்ந்த உயர் குமர குருதாச ஒளியே போற்றி. கடவுளை தாம் நேரில் கண்டு பிறரும் கண்டுய்ய வேண்டும் என்ற கருணை உள்ளம் படைத்த பாம்பன் சுவாமிகளின் சரித்திரத்தை கேட்பதும் வாசிப்பதும் நம் கர்ம வினைகளின் தாக்கத்தை குறைத்து அமைதியான வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைத்துக் கொடுக்கும். நன்றி.